திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 323, அதிகாரம் கொல்லாமை. ஒரு சமயம் தருமர் ஒரு காட்டு வழியே சென்று கொண்டிருந்தார். அப்போது காட்டுவாசிகள் 4 பேர் ஒரு ஆமையை பிடித்து நெருப்பில் வாட்டி வேக வைத்து சாப்பிடுவதற்காக அதனை நெருப்பில் போட்டனர். ஆமை நெருப்பில் போடப்பட்டதும் சூடு தாங்க முடியாமல் உயிர் தப்பிக்கும் ஆசையினால் வெளியே வந்துவிட்டது. மீண்டும் காட்டுவாசிகள் அதை பிடித்து நெருப்பில் போட அது மீண்டும் உயிர் தப்பி வெளியே வந்தது. இப்படி சில தடவை நடந்ததும் அவர்கள் சலித்து போனார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டே தருமர் அவர்களை கடக்க முயற்சித்த போது அந்த காட்டுவாசிகள் நால்வரும் தருமரை பணிந்து, தர்மராஜா, நாங்கள் நீண்ட நேரமாக பசியால் வாடுகிறோம். எங்களுக்கு கிடைத்த ஒரே உணவு இந்த ஆமைதான். இந்த ஆமையை வேக வைக்க நாங்கள் நீண்ட நேரமாக போராடி வருகிறோம். ஆனாலும் நெருப்பில் போட்டவுடனே ஆமை தப்பித்து வெளியே வந்து விடுகிறது. இது வெந்து போவதற்கு ஒரு நல்ல வழியை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று கேட்டனர். இதை கேட்டதும் தருமர் திடுக்கிட்டார். இரக்கமற்ற கொலைபாதக செயலுக்கு ஆலோசனை சொல்லலாமா என்று யோசித்தார். அதே சமயம் யாராவது தன்னை மதித்து ஒரு கேள்வி கேட்கும் போது அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது நீதி சாஸ்திரங்கள் காட்டும் உண்மை. அதே நேரத்தில் நாம் பேசுவது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். மேலும் பாவத்தையும் செய்துவிடக்கூடாது என்று யோசித்தார். அவர்களுக்கு சரியான பதில் சொல்லிவிட்டால் ஒரு பாவமும் அறியாத அப்பாவி ஆமை உயிரிழந்துவிடும். சொல்லாமல் விட்டால் அந்த நால்வரையும் பட்டினி போட்ட பாவம் தன்னை வந்தடையும். என்ன செய்வதென்று தெரியாமல் தர்மர் சங்கடப்பட்டார். பதில் சொல்வதற்கே பாவம் செய்ய வேண்டியுள்ளது என்று தயங்கினார். உடனே தர்மர் அவர்களுக்கு சாதுரியமாக ஒரு பதிலை சொன்னார். ஆமை நிச்சயமாக வேகும். ஆனால் இப்படியே பிடித்து நெருப்பில் போட்டால் வேகுமா, அல்லது அதை பிடித்து மல்லாக்க நெருப்பில் போட்டால் வேகுமா என்று எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கடந்து சென்றார். அறச்செயல்களில் முதன்மையானது கொல்லாமை. அதற்கு அடுத்த நிலையில் சிறந்தது பொய் பேசாதிருத்தல் என்பதை ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்ற அதன் பின்சார பொய்யாமை நன்று என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கொல்லாமை நலம், அதனுடன் பொய் பேசாதிருத்தல் வளம்.